அன்பு அரவணைப்பெல்லாம் பாஜகவுக்கு சுட்டு போட்டாலும் வராது. அவர்களின் அழிவுக்கு காரணமே இதுதான். தாறுமாறாக போட்டு தாக்கும் சசி. திமுக கூட்டணியில ஜெயிச்ச முப்பத்தொன்பது எம்பிக்களும் என்ன பண்ண போறாங்க, டெல்லிக்கு போய் கேன்டீனே கதின்னு கிடக்க போறாங்க என்று கிண்டலடித்த எதிர்க்கட்சியினர் கூட ஒரே ஒரு எம்பி மீது நம்பிக்கை வைத்து இவர் வேணா பிரளயம் கிளப்ப வாய்ப்பு இருக்குது என்று ஒருவரை ஒருவர் பார்த்து மட்டும் மிரண்டனர். அவர்தான் திருவள்ளூர் லோக்சபாவின் காங்கிரஸ் எம்பியான சசிகாந்த் செந்தில். அண்ணாமலை I P S பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் சேர்ந்தது போல்தான் இவர் ஐ ஏ எஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு காங்கிரஸில் இணைந்தார். அண்ணாமலையால் பாஜகவுக்கு ஒரு வெற்றியும் இதுவரை கிடைக்கவில்லை. ஆனால் சசிகாந்தோ கர்நாடகாவில் காங்கிரஸை ஆட்சியை பிடிக்க வைத்த மிக முக்கியமான கரம். சமீபத்திய பிரத்யேக பேட்டி ஒன்றில் அவர் பேசியிருப்பது, சில மாதங்களுக்கு மட்டுமே பாஜக தலைமையிலான ஆட்சி நீடிக்கும் என இந்தியா கூட்டணி தலைவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அதற்கான அறிகுறியே இல்லையே என்று கேட்கிறார்கள் சிலர். அதாவது பாஜகவினருக்கு அனைவரையும் அரவணைத்து செல்லும் திறன் கிடையாது. ஒரு பக்கம் சார்பு மனநிலையில் தான் இருக்கிறார்கள். கூட்டணி கட்சியினரை கூட அரவணைத்து செல்லவில்லை. எனவேதான் இந்த முறை மக்கள் தேர்தல் முடிவுகள் மூலம் பாஜகவுக்கு அடி கொடுத்தார்கள். ஆனால் தங்களிடம் உள்ள குறைகளை மாற்றிக்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் அவர்கள் தயாராக இல்லை. எனவேதான் பாஜகவின் ஆட்சி நீண்ட நாட்கள் நிற்காது என சொல்கிறோம். ஆனாலும் முக்கிய துறைகளை தங்கள் வசமாக்கிக் கொண்டது சபாநாயகர் தேர்வு, வாரணாசியில் கங்கா ஆரத்தி, காஷ்மீரில் சர்வதேச யோகா தினம், ஜி செவன் மாநாட்டுக்கு இத்தாலி சென்றது என எதுவுமே மாறவில்லை என்பது போல காட்டிக் கொண்டிருக்கிறார் பிரதமர் மோடி. அவர்களுக்கு இதையெல்லாம் தவிர வேறு எதுவும் தெரியாது. பாசிசவாதிகளுக்கு அடிபணிந்து செல்ல தெரியாது. அனைவரையும் அரவணைத்து அன்போடு செல்வது அவர்களின் அகராதியிலேயே கிடையாது. அவர்களின் அழிவுக்கு இதுதான் காரணமாக இருக்கும் என்றவரிடம் காவிரி விவகாரத்தில் அகில இந்திய காங்கிரஸ் தலைமை தலையிட வேண்டும் என விசிக தலைவர் தொல் திருமாவளவன் சொல்கிறார் என்று கேட்டதற்கு நியாயமான கோரிக்கைதான். தீர்வு ஏற்படுத்த அகில இந்திய தலைமையும் தலைவர்களும் நிச்சயம் முயற்சி மேற்கொள்வார்கள். ஆனால் கர்நாடக ஒவ்வொரு முறையும் இப்படி நடந்து கொள்வது முறையல்ல. சட்டப்படி நடந்து கொள்ள வேண்டும். சட்டத்தை மீறி செயல்படுகிறார்கள். தமிழகத்தை ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் செல்ல வைப்பது முறையல்ல. நிலக்கரி ஊழல் தொடர்பாக முறையாக விசாரிக்கப்பட வேண்டும் என ராகுல் காந்தி கூறுகிறார். மறுபக்கம் அதானி சபரீசன் சந்திப்பு நடந்ததாக தகவல் வெளியாக இருக்கிறது. இதனால் நிலக்கரி ஊழலில் உரிய விசாரணை நடக்குமா என்கிற எதிர்க்கட்சிகள் அச்சம் தெரிவிக்கின்றனவே என்ற கேள்விக்கு அவர் ஏன் வந்து பார்த்தார், எதற்காக வந்து பார்த்தார் என்று எனக்கு தெரியாது. பிரபலமான தொழிலதிபர், தமிழகத்திலும் அவருக்கு தொழில் இருக்கிறது, எனவே வந்திருக்கலாம். ஆனால் இதனால் விசாரணையில் பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதுதான் எனது விருப்பம் என்று தங்களின் கூட்டணி தலைவரின் மருமகனை அதானியை சந்தித்த விவகாரத்தில் மழுப்பி இருக்கிறார் சசிகாந்த். நீங்கள் ராஜினாமா செய்த போது உங்கள் மனைவி பெயரில் பல கோடிகள் மதிப்புள்ள சுரங்கங்களை தனதாக்கிக் கொண்டு கொள்ளையடித்ததாக அண்ணாமலை கூறியது சர்ச்சையாக வெடித்துள்ளது என்ற கேள்விக்கு இதை பற்றி நான் என்ன கருத்து சொல்ல முடியும்? என்னை பற்றி அறிந்தவர்களுக்கு நான் எப்படி செயல்பட்டேன் என்பது நன்கு தெரியும். அன்று அண்ணாமலை பேசியதை யாரும் சீரியஸாக எடுத்துக் கொள்ளவில்லை. இன்றும் அப்படித்தான் கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லியுள்ளார் சசிகாந்த். கடைசி கேள்விக்கான சரியான பதில் இது இல்லை என்று விமர்சிக்கிறார்கள் பாஜக ஆதரவு அரசியல் பார்வையாளர்கள்.